வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம புத்தாண்டு பலன்கள் 2025ஆம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்கள் சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா தான். சனியும் பாத்தீங்கன்னா ஒரு நிதானமான ஒரு கிரகம், ரொம்ப விறுவிறுப்பாகவும் இருக்காது, சுறுசுறுப்பாகவும் இருக்காது, கொஞ்சம் நிதானம், ஸ்டெடி அண்ட் ரிலாக்ஸா போகக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட அந்த கிரகத்தினுடைய ராசி என்பர்கள் மகர ராசி என்பர்கள். உங்க வாழ்க்கையில எதையுமே ஒரு நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவர்கள் நீங்க மகர ராசி என்பர்கள் தான். ஆனா உங்களுக்கு எவ்வளவு யோசிச்சாலும் இந்த ஏழரை சனியில நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் சொல்லணும். தேவையான பிரச்சனைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல பாத்தீங்கன்னா ஒரு 25% தான் இருக்கும். ஒரு ஹோம் லோன் வாங்கியிருப்பீங்க, அதற்குண்டான ஒரு இஎம்ஐ கட்ட வேண்டியது. அடுத்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு இதுல நீங்க மாற வேண்டிய கட்டாய சூழ்நிலை, அதாவது வேலையிலிருந்து ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலையில மாற வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை, இப்படியாக ஒரு 25% தான் உங்களுக்கு தேவையான ஒரு தொந்தரவுகள் இருந்திருக்கும். மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா அன்னெசரியா நீங்க பழி போடப்பட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அன்னெசரியா உங்களுடைய இன்வால்மெண்டே அங்க இருந்திருக்காது. அப்படி இருந்தும் உங்களுக்கு கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம். சில பேருக்கு யாருக்கா உதவி செஞ்சிருப்பீங்க, உதவி செய்ததுனால உங்களுக்கு அவ பெயர் வந்திருக்கும். நீ அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணுவியா, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்ற மாதிரியா ஒரு பேச்செல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரியா அன்னெசரியான ப்ராப்ளம்ஸ் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல கடந்த வருடத்துல எல்லாம் நிறைய இருந்திருக்கு. ஏன்னா பாத சனின்ற போது அது நிறைய விரயங்களை கொடுக்கும், தேவையில்லாத விரயம். ஏன்னா சனி, அதாவது மகர ராசி என்பவர்கள் தனக்கு போகதான் தானமும் தர்மமும்னு இல்லாம மற்றவர்களுக்கு போகதான் தனக்கு அப்படின்னு வாழக்கூடியவர்கள். மற்றவங்க நல்லா இருந்தா போதும், என்னை சார்ந்து இருப்பவர்கள் நல்லா இருந்தா போதும், என்னுடைய குடும்பத்தார்கள் நல்லா இருந்தா போதும், நான் மனசு நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள். ஆனா அந்த குடும்பத்தார்களே, அந்த உறவினர்களே, அந்த சக நண்பர்களே, அந்த சக ஊழியர்களே, வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளே உங்களை ஏமாற்றி போகும் அளவிற்கு நீங்க உங்க வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு பிரச்சனைன்றது வந்திருக்கும். இந்த நிரந்தரமான பிரச்சனை இந்த 2025ல ஒரு சுலபமாக தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு இடமாற்றம்ன்றது இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த சனி போயாச்சு. அந்த சனி போனதுனால உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இடமாற்றம் இருக்கு. இந்த காலகட்டத்துல 2025ல சனி எல்லாத்தையும் கரைச்சு அங்க உங்களுடைய கர்மாவை உங்க இடத்துலயே கரைச்சிட்டு வந்துருங்க. மூன்றாம் இடத்திற்கு வரும்போது 2025 வரும்போது ஒரு புது இடத்துல, ஒரு புது அட்மாஸ்பியர்ல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா எவ்வளவு பட்ட கஷ்டங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு துன்பங்கள் துயரங்களை நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. உங்க கர்மாவை எல்லாத்தையும் கழிச்சிட்டீங்க. அதுதான் அந்த கர்மகாரகன் செய்யக்கூடிய வேலை. சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப்னா என்னன்னு காமிச்சிட்டாரு. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா 2025 ஏன் அப்படி ஒரு புத்துணர்ச்சியான வருடம் சொல்றேன்னா, உங்களுக்கு யாரு யாரு எப்படி எப்படின்றத உங்களுக்கு சனி பகவான் காமிச்சிட்டாரு. நீங்க இன்னுமே யார உள்ள அலோவ் பண்ணணும் அலோவ் பண்ணக்கூடாதுன்றதையும் காமிச்சிட்டாரு. நீங்க தொழிலுக்காக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதையும் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தொழில்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் கிடைச்சு போச்சு. அதே சமயத்துல வேலைக்காக அலையிறீங்கன்னா எந்த இடத்துல வேலை பார்க்கணும் எந்த இடத்துல வேலை பார்க்க கூடாது, அதே மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவன வேலையே செஞ்சிருக்க மாட்டான். நீங்க தான் இப்ப 24 மணி நேரத்துல 10 மணி நேரம் உழைச்சிட்டு போவீங்க. நாயா பேயா உழைக்கிறீங்க. இன்கிரிமெண்ட் போடுறதெல்லாம் அவனுக்கு தான், உங்களுக்கு ஒரு பைசா கிடையாது. உங்களுக்கு கெட்ட பேர் மட்டும்தான் இருக்கும். உங்களை தூக்குறதுக்கு அந்த இடத்துல இருந்து தூக்குறதுக்கு எல்லா வழியும் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியா இருந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். யார்கிட்ட எப்படி பழகணும், என்ன வேலை செய்யணும் செய்யக்கூடாது, இப்படி பலவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜும் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறீங்க மகர ராசி என்பவர்கள். ஏன்னா கண்ணாடி உடைஞ்சாச்சு, இன்னமே அதை சேர்த்து வைக்க முடியவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். குடும்ப உறவுகள் உடைஞ்சாச்சு, இன்னுமே சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது வந்து இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு முடியாத காரியம். பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்களாகவே இருக்கட்டும், இனிமே புது வாழ்க்கையை தொடரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த 2025ல திருமண உறவுகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய மகர ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருமண உறவுகள்ல ஒரு நல்ல மாற்றங்கள். நான் சொன்னேன் இல்லையா, பிரிஞ்சவங்க பிரிஞ்சே இருக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும்னு, அததான் அந்த குரு பகவான் செய்ய போறாரு. 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் 6ஆம் இடம். அப்படி இருக்கும்போது அந்த கலத்திரக்காரகனுக்கு 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால பிரிவினைகள்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இன்னுமே அதை ஒட்டு வைக்க முடியாது. இனிமே நான் புது வாழ்க்கையை தொடங்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல பயணிக்க போறீங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை தான், சந்தோஷமான வாழ்க்கை தான். நீங்க எந்த விதத்திலையும் குறைவே பட்டுக்க வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகள் ரீதியாக நீங்க ஒரு நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பிரிவினை ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தைகளை பாக்குறதுக்கு செய்யறதுக்கு எல்லாமே உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
அதுல எந்த விதமான ஒரு சட்ட சிக்கல்களும் உங்களுக்கு வராது மகர ராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஏன் இதை அதிகமா சொல்றேன்னா, குடும்பம் ரீதியாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கடந்த 2 வருடங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனை. அதனால நிறைய பேர் குடும்பத்துல நாங்க சந்தோஷமா இருப்போமா, 2025 எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுதுன்றது குடும்ப ரீதியாக தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால குடும்பம் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கு, சந்தோஷமான அனுபவங்கள், ஒரு இடம் மாற்றங்கள். சில பேர் வெளிநாடு போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க மகர ராசி என்பவர்கள் அங்க சொந்தமா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்துல அந்த கேது பகவான் வந்ததுனால உங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமும் வரும். வெளிநாட்டுல சொந்தமா வேலை வாங்குறதுக்கு வேலை வாய்ப்பும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல மகர ராசி என்பவர்கள் உயர்கல்வி அப்படின்னு நீங்க ஒரு ட்ரை பண்ணீங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அது அந்த சப்போர்ட் வந்து கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க, கடினமா ட்ரை பண்ணுவீங்க, நான் எப்படியாவது படிச்சிடணும் செஞ்சிடணும் அப்படின்ற விதத்துல ட்ரை பண்ணுவீங்க. பட் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது இந்த உயர்கல்வியில எல்லாம். அதனால மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள். சில பேர் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கும் போது அதுல ஒரு நல்ல வளர்ச்சி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவை அப்பாவை விட்டு பிரிஞ்சு வேற ஒரு இடத்துல படிக்கும் போது அதுல ஒரு நல்ல வளர்ச்சி வரும். சில பேர் பாத்தீங்கன்னா காலேஜ் படிப்புக்காக வேற ஒரு வெளியூருக்கு வரும்போது அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வரப்போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. ஆக மொத்தத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக படிப்பு சம்பந்தமாக ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் திருப்பங்கள்லாம் இந்த வருடத்துல காத்துட்டு இருக்குது. தொழில் சம்பந்தமாக பார்க்கும்போது புது தொழில்கள் ஆரம்பிப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சர்வீஸ் ஓரியன்டா இருக்கிறீங்க இல்ல கமிஷன் தொழில் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. ஆனா கொஞ்சம் கடினமான உழைப்பு இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி இருக்கும்போது உடல் பிரயாணம்ன்றது நிறைய இருக்கும். அதாவது ஊர் விட்டு ஊர் போறது, இந்த மாதிரியான பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்க ராசி அதிபதியை 3ஆம் இடத்திற்கு போறதுனால இந்த மாதிரியான ஒரு பிரயாணங்கள் அதிகமா இருக்கும், உடல் உழைப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி என்பர்களுக்கு திருமணம் சம்பந்தமான உறவுல சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்க போது. புதுசா திருமணம் ஆக போகுது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க திருமணம் பண்ணியாச்சுன்னா தயவு செய்து தனி குடித்தனம் வந்துருங்க. தனி குடித்தனம் வந்தாதான் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாக இருக்கும். இல்ல அப்படின்னா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சில பேர் தை மாதத்துல எல்லாம் நிறைய பேர் முகூர்த்தம் வச்சிருப்பீங்க. மகர ராசி அன்பர்கள் பிக்ஸ் பண்ணி 2024ல பிக்ஸ் பண்ணி தை மாதம் முகூர்த்தம் வச்சிருப்பீங்க.
அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன கையோட தயவு செய்து தனி குடுத்தனம்ன்றது ஒண்ணு முழுவதுமா பண்ணிடுங்க. இது உங்க ஆத்மார்த்தமா பண்ணாட்டிலும் ஊருக்காகவாது பண்ணுங்க. அதுல இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் உங்களுக்கு கழிஞ்சிடும். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வர்றதுனால அந்த குடும்பம் ஒரு திருமணம்ன்ற போது ஒரு பாவகம், அடுத்து குடும்பம்ன்ற போது ஒரு பாவகம், காதல் செய்யும் போது ஒரு பாவகம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி ஆகும் போது ஒரு பாவகம், இப்படி பல பாவகங்கள்ல அந்த குடும்ப வாழ்க்கை பிரிஞ்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆன கையோடு தனி குடித்தனம் செல்வது மிகவும் சால சிறந்தது. இது ஒரு பெரிய அட்வைஸா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, தனி குடித்தனம் போறதுக்கே பிடிக்காதுன்னா தயவுசெய்து டிரான்ஸ்பர் வாங்கிக்கோங்க. அதாவது உங்க வேலையில வேற இடமாற்றம் வாங்கிக்கோங்க, கூடயே குடும்பத்தையும் அழைச்சு செல்லுங்க. அது ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. திருமணம் சம்பந்தமான அந்த முயற்சிகள் நல்ல சக்சஸ் ஆகும். ஆனா பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ்லயே சின்ன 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 இடைஞ்சல்கள் இருக்கு உங்களுக்கு. சில பேரு ஜனவரி மாசம் மார்ச் மாசத்துலதான் நான் அவனுக்கு திருமண ஏற்பாடே பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதுல ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாய்ப்புகளோட தான் உங்களுக்கு திருமண உறவுன்றது வரப்போகுது. ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான சலசலப்புகள்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு காரணமாக இருக்க போகுது. மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பெண்கள் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வேலை வாய்ப்பு சம்பந்தமாக, சொத்துக்கள் வாங்குறதுல வாங்கும் போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய சொத்துக்கள் சேரும், சேமிப்புகள் அதிகமா வரும், வருமானங்கள் அதிகமா வரும். என்ன குடும்பம் சார்ந்துதான் சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு இந்த 2025. அதனால ரொம்ப மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வேற இடத்துல நீங்க அடாப்ட் பண்ணும்போது இந்த காலகட்டம் மிகவும் ஒரு திருப்புமுனையான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் போது ஏழரை சனி முடிஞ்ச கையோட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, புத்துணர்ச்சியான வாழ்க்கை இந்த மகர ராசி என்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது 2025. இது மகர ராசி என்பர்களும் மகர லக்ன அன்பர்களுக்கும் உண்டான பொதுவான பலன்கள். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.